வணக்கம். இன்றைக்கி லன்ச் வந்து சூடாக சாதம், அவரைக்காய் பொரியல், அப்புறம் கேரட் பொரியல், அப்புறம் சிங்கர் சைந்தவி செஞ்ச எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சாங்க. அதுதான் இப்போ நான் செய்ய போகிறேன். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் கத்திரிக்காய், புளி வந்து, அப்புறம் குழம்பு பொடி, அப்புறம் கொஞ்சம் தனியா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, பூண்டு, அதெல்லாம் தான். இப்போ கடாயில் எண்ணெய் அவங்கவுங்க சௌகரியம் எவ்வளோ வேணாலும் ஊற்றலாம். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நான் கருவடம் தாளித்தேன். நீங்கள் வேணால் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு தாளிங்க, வெந்தயம் தாளிங்க. அதான் தாளித்து பெருங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் கடுகு, இது சாரி வெங்காயம், தக்காளி, 2 தக்காளி போட்டேன். கொஞ்சம் சமமாக தக்காளியோட புளிப்பும் புளியோட புளிப்பும் ஈக்குவலாக போட்டேன் இந்த குழம்புக்கு. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. உப்பு போட்டு கொஞ்சம் வேக வச்சேன். நல்லா உப்பு போட்டால் தான் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தான் உப்பு போட்டேன். அப்புறம் எண்ணெய் கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கி கொஞ்சம் மூடி வச்சு ஒரு 2-3 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா கத்திரிக்காய் ஓரளவு வெந்துருச்சு. அப்புறம் வந்து புளி கரைச்சி ஊற்றினேன். புளியை ஊற்றி வந்து நல்லா திரும்பவும் அதை மூடி வேக வச்சுட்டு அந்த பொடியெல்லாம், பொடி, உப்பு, பூண்டு இதெல்லாம் போட்டு பவுட்ராக அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு ஒரு கொதி வந்தோடனே அந்த இது பச்சை வாசனை, புளியோட வாசனை போனோடனே இந்த பொடியெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு கொத்தமல்லி தூவி தேங்காய் பால் விட்டு இறக்குனா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தயார்.